Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நாங்கள் thirchendur லேருந்து அடுத்து எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவோட கொஞ்சம் கண்டினியூட்டினே சொல்லலாம். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு, நாங்கள் எங்கெங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். thirchendur லேருந்து கிளம்பி அடுத்த நேராக இந்த ஊர் வந்து குலசேகரம்பட்டி ஏதோ சம்திங் எனக்கு சரியாக தெரியல.
சேகரன்பட்டி.
அந்த கோயில் பேர் வந்து ஏதோ முத்தாலம்மன் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் அங்கே போகிறவங்களாம் மேக்ஸிமம் இங்கே வந்துட்டு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரில் நிறைய நிற்கிது. நாங்கள் இங்கே காலையில் சாப்பாடு இதுக்கு மேலே தான் வந்து சாப்பிடவே போகிறோங்க. மணி 10 மணி ஆச்சா?
இல்லை, 10 மணி. 10 மணி.
10 மணி ஆயிடுச்சுங்க. இன்னி தான் சாப்பிடவே போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து நான் வந்து சப்பாத்தி போட்டு கொண்டு வந்திருந்தேன். சப்பாத்தி மட்டும். ராஜி வந்து புளியோதரை, அது கூட வந்து சுமோட்டு பஜ்ஜி, அது கூட தக்காளி தொக்கு வேறு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத நாங்கள் அடுத்து சொல்கிறோம். அடுத்து வந்து கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிடணும். இதுதான் இன்னைக்கான பிளானு. அடுத்து அப்படியே நம்ம போகிற வழியில் இதை எங்காச்சும் beach போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
சுண்டல்லாம் கொண்டு வந்துருக்கு.
புளி சாப்பாட்டுக்கு
என்ன வேணும்?
எடுத்து சாப்பிடு,
தக்காளி சுண்டல் சப்பாத்தி.
எடுத்து சாப்பிடு.
இது என்னது?
ஃபஸ்ட்டு கொஞ்சம் புளிசோறு,
சூப்பராக இருக்கு ராஜு. சப்பாத்தி சூப்பராக இருக்கு.
சப்பாத்தி கொடு.
இந்த கிரேவி வந்து சப்பாத்தி சூப்பராக இருக்கு. இதான் குலசேகரப்பட்டினம், குலசேகரன் பட்டினம். பட்டினம் தான் முத்தாரம்மன் கோயில்.
சிவன் கோயில்.
சிவனா பெருமாளா? உனக்கு எல்லாமே தெரியுது. சரி, அடுத்து எங்க?
எங்களுக்கு இந்த ஊரில் வந்து இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாதுங்க. எங்கள் பெரிய நாத்தனார் வந்து அவங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து thirchendur வந்திருக்கையில இந்த சைடு வந்துட்டு வந்தோம், இங்கே நல்லாயிருக்கும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் அங்கே கோயிலில் சாமி கும்பிடாம டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம்ல, அட்லீஸ்ட் வந்து இங்கே வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
கொஞ்ச நேரத்தில் பயன்படுத்திட்டேன். என்னை விட்டு விலகவே மாட்டேன். என்னை விட்டு விலகவே மாட்டேன். ஏன் மீனா, ஷாப்பிங் இங்கே தானே? அவ்வளோதான். கரும்பு ஜூஸ்.
கொஞ்ச நேரத்துல என் மகன் என்னை பயப்படுத்திட்டானே, நீ பதற வச்சுட்டான் தெரியுமா?
கையை பிடிச்சிக்கிட்டே வந்து
ரித்வின் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பயப்படுத்திட்டாங்க. நாங்கள் உள்ளே வந்து சாமி கும்பிட்டு அந்த வெளியே வர சைடில் வந்து நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். அங்கேருந்த கம்பி எடுத்து மாட்டிக்கிட்டு இருந்தான். அப்பா கையவே பிடிச்சிக்கிட்டு இருந்தான். எப்படி நகர்ந்து போனான்னே தெரிலங்க. அப்பா கிட்ட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஏதோ பொட்டு இந்த மாதிரிலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த கடையில் வந்து ஏதோ திங்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் பெருசாக இல்லை, ஒரு 20 பேர் அந்த அளவுக்கு தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து வாங்கிட்டு இருந்தேன். திடீர்னு அம்மானு அழுகிற சவுண்டு மட்டும் எனக்கு கோயிலுக்குள்ளேருந்து கேட்குது. எங்கேயோ யாரோ அழுகுறாங்க, பிள்ளை அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பதறிட்டு புள்ள போனான். அவன் அழுதுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போக தெரியாமல் நின்று கத்திக்கிட்டு இருந்தான்.
உள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் போகாமல் வெளியும் வராமல் ஒரே இடத்துல நின்றுட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருந்தான். தம்பி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மணி வேகமாக போய் தம்பி அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. எனக்கு சரியான ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்தில் வந்து பதட்டமே ஆயிருச்சு. அப்புறம் என்னை கையவே விட மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. மேக்ஸிமம் எங்கே போனாலும் வந்து தம்பி வந்து கையவே பிடிச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த இடத்துல வந்து அந்த விளையாடுறதுக்கு அந்த கம்பி எடுத்து மாட்டிக்கிட்டு இருந்தவன் எப்படியோ வந்து மிஸ் ஆயிட்டான்.
இங்க காட்டு தர.
இதுல வச்சா போக.
சரி வாங்கு வாங்கு.
ரித்வின் தொலைஞ்சதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்பா இருந்துட்டு நீ இப்படி தான் பண்ண, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நீ படிக்கையில் வந்து திருப்பதியில் போய் நாங்கள் mottai அடிச்சுட்டு மேல்மருவத்தூர் வந்தோம், நீ தான் இப்படி தொலைஞ்சு போயிட்ட, கிட்டத்தட்ட நான் 2 மணி நேரம் கழிச்சு உன்னை கண்டுபிடிச்சோம், அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ க்ரௌட்லேயும் எப்படியோ நாங்களும் உன்னையும் கண்டுபிடிச்சிட்டோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஆனால் உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு, அப்படி தானே இருப்பான் அப்புறம் உன் பையனும் அப்படின்ட்டு இருந்தாரு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் ஏதோ beach இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஆன்லைனில் பார்த்தோம். பட் வந்து அங்கே வந்து ஏதோ மணப்பாடு அப்படின்ற ஊரில் வந்து ஒரு beach இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அங்கே கார் எடுக்கிற இடத்துல இருந்தோ அவர் ஒருத்தர் சொன்னாங்க, கோயிலுக்கு பேக் சைட்லேயே வந்து கொஞ்சம் தூரம் போய் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய beach வரும், அங்கே சூப்பராக இருக்கும், அங்கே விட இங்கே நல்லா விளையாடுறதுக்குலாம் சௌரியமாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி நம்ம ஏன் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகாட்டி என்ன, இங்கே போய் பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா இங்கே விளாண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்தோம். உண்மையாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க அந்த beach. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் ஆட்களோட அங்கே கோயிலுக்கு வரவங்க இங்கே வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பர் பிளேஸாக இருந்துச்சு.
அதான் அதுதான் மணப்பாடா ஏராஜி?
ஒரு பொம்மை எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க மனப்பா. ஏன் பாப்பா?
சரி இங்க நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
beach மணலில் வீடு கட்டி விளாடணும்னு சொல்லி ஆசைங்க. நானும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரித்வின் வந்து வாமா நானும் கட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராஜி ரித்வின் 3 பேர் கட்டிகிட்டு இருந்தோம். அலை வந்து அடித்து அதை வந்து களைச்சி விட்டுருச்சு. போடா அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா ரித்வின் உடச்சி விட்டேன், காலையிலே உதச்சி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் எழுதலான்னு பார்த்தேன், அதையும் வந்து அலை வந்து கெடுத்துருச்சு. சரி நல்லா ஜாலியாக நல்லா தண்ணியில் நல்லா விளாண்டுட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே விளையாண்டுட்டு அப்புறம் கிளம்பலான்னு சொல்லி நினைக்கல தான் ரித்வினுக்கு வந்து போய் விளையாடணும்னு தோணி இருக்கும் போலங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் ஆட்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டாங்க. ரித்வின் வந்து அலையை கண்டு கொஞ்சம் எப்பயும் தெரிச்சுட்டு ஓடி வந்துடுவாங்க. லேசாக வந்து அடித்தாவே மணி வந்து சரி வாடா பயப்படாதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து தூக்கிட்டு போனார். அலை கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்தோன்னே அங்கேருந்து பயந்துட்டான். பாப்பா மேலேயும் ஃபுல்லாக இந்த beach இல் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணையும் சேர்ந்து கலந்து எடுத்துகிட்டு வந்து மேலே போடுது. அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப டஸ்ட் ஆயிடுச்சு. இந்த 2 பிள்ளைங்களையும் வந்து இன்னும் ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு நம்மளும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டாங்கேயே. எங்கே பார்த்தாலும் மண்ணாக இருக்குது, துடைக்கவே முடியல. அங்கே வேறு அதுக்குள்ள இப்போ எப்படி வண்டிக்குள்ள உட்காந்துட்டு போறது?
ஏ மாத்திக்கலாம்.
அப்பா சளி பிடிச்சிச்சு,
நான் அடுத்த 2 நாள் எந்திரிக்க மாட்டேன். எப்படி சோறாக்கிக்க போறாங்கன்னு தெரியல.
நான்லாம் 2 நாள் நோ.
சளி வேற பிடிச்சிக்கிச்சு எனக்கு. நல்லா இருந்துச்சுல ட்ரிப்பு?
இதை மிஸ் பண்ணவங்க எல்லாம் அன்லக்கி.
மெயினா என் புருஷங்கிறாது.
பவித்ரா.
அது சிவராஜ் என்ன வரமாட்டேன்னு. அவங்கவுங்க பேரோட வந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும்.
நான் ஸ்டாப் ரைட் அடுத்து நான் ஸ்டாப்பா.
நெக்ஸ்ட் இயர் வந்து ஆனுவல் லீவுக்காச்சும் இந்த மாதிரி ஒரு ட்ரிப் பிளான் பண்ணணும் மணி. ஃபேமிலியில் எல்லாத்தையுமே வீட்டில் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஒரு ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு வந்துடணும். நம்மளாம் நீ ஓட்டிகிட்டு வரக்கூடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஒரு நிமிஷம் காலடே பாப்பா, இங்க வேற துண்டு எடுத்து எங்க போட்டிருக்கோம்.
போலாமா?
ஒரு நிமிஷம் காலை தூக்கிட்டாங்க.
பீச்லேருந்து வந்து கிளம்பிட்டோங்க. அந்த பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பெருசாக வந்து ஒரு ரூம்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் கட்டி விடலை. அங்கே அந்த ஒரு பிளேஸில் தான் நாங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த ரூம்லாம் கட்டினாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக போவாங்க. அந்த மாதிரி இடம் தான் அது. ஜாலியாக ஆடி முடிச்சுட்டு மணி வந்து ஓட்டிகிட்டு இருந்தா அப்படியே ராஜி தான் முன்னாடி உட்காந்துட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேருமே தூங்குறனால நான் பின்னாடி உட்கார வச்சுட்டேன். அப்பாவுக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டு. ஏன்னா அவரு லாஸ்ட்டு 2 டேஸ் தான் வந்து சரியாக தூக்கம் இல்லைங்க, அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு வந்ததில்ல. அதனால் வந்து மணி நானே ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிற வழியில் ஃபுல்லாக வந்து இந்த தூத்துக்குடியில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பால் வந்து பாத்தி கட்டி ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ராஜி நிப்பாட்டுனா நான் போய் பக்கத்தில் பார்த்துட்டு வரேன், அது எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
பாரு, தண்ணியா நிக்க வச்சிருக்காங்க.
அப்ப உப்பு மண் மண்ணா இருக்கு, இம்புட்டு மண்ணா இருக்கு, பாக்கெட்ல வரையும் நல்லா இருக்கு.
அண்ணா கொஞ்சம் நிறுத்துண்ணா ஓரமானு. அண்ணா ஏ ஒரு ஓரமா நிறுத்துனா பார்க்கலாம்.
இல்லைன்னா போர் போட்டா போர் இல்ல, ஒரு போர் போடுறனால அப்படி இருக்குமோ? போர்ல இருக்க வரது அதுதான் தெரியுது.
ஆமா தெரியுது.
என் கொண்டு வா, உப்பை கொடு பாப்பா.
கொண்டா உப்ப, ஃப்ரெஷ்ஷான உப்பு. ஏன் இங்க கொண்டாய ராஜி எனக்கு.
சுத்திலும் பாத்தியில தண்ணி நிறுத்தி இருக்குண்ணா.
ம்
அந்த ஓரத்துல தண்ணி நிறுத்தி இருக்காங்க.
ம்
அப்புறம் அந்த பாத்தியில வந்து அப்படியே கொல கொல கொலன்னு இருக்கு.
நீ யாத்து தின்னுல ஆய்.
அந்த வெயில் அடிக்கடிக்கு அப்படியே கரையுது, சீ உறையுது.
அதான் நம்ம நெல்லுலாம் நடுறோம்ல, அது மாதிரி.
நாங்கள் வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தூத்துக்குடி தாண்டி ஒரு இடத்துல வந்து பைபாஸ் ஆரம்பிக்கிற இடத்துல ஒரே ஒரு ஹோட்டல் இருந்துச்சுங்க. அங்கே பார்த்தா அவ்வளோ கூட்டம். சரி நம்மளும் இங்கேயே நிப்பாட்டி சாப்பிட்டு போயிடலாம், இதை தாண்டி ஹோட்டல் இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அங்கே சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி ஆயிடுச்சு. அப்போயே வந்து சாப்பாடெலாம் எதுவுமே தீந்துருச்சு. ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஆளுக்கு அந்த மாதிரியே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் நான்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி அப்பா கொஞ்சம் நேரம் நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னனால மணியும் ராஜியும் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல தூக்கம். ரித்வின் வந்து நோண்டிக்கிட்டே இருந்தான். தம்பி நோண்டாமல் பேசாமல் இரு, பாவம் அப்பா தூங்கட்டும் அப்படின்னு சொன்னால அமைதியாக உட்காந்துக்கிட்டான்.
அங்கிட்டு மழை இறங்கிருச்சு. மழை வர போதுடா. அங்க மழை பேஞ்சுக்கிட்டு தான்டா இருக்கு.
சாப்பிட்ற வரைக்கும் பிளான் இல்லை, எதுவும் இல்லைங்க. மதுரைக்கு வந்து திருப்பரங்குன்றம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து காலையிலேயே நான் கோயிலில் வந்து சாமி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தேன். மணி இருந்துட்டு சரி நேராக வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொன்னார். என்ன இப்படி பண்ணுற, நீ என்ன சொன்ன, போகிற வழியில் ஏதாச்சும் முருகன் கோயில் பார்த்துட்டு போகலான்னு சொன்னீல அப்படின்னு. நான் எப்போ சொன்னேன், நீயா முடிவு பண்ணிட்டியா அப்படின்னாரு. ஆமாம் சரி திருப்பரங்குன்றமாச்சும் போயிட்டு போகலாம், போகிற வழி தானே அப்படின்னு சொன்னனால சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. நாங்கள் வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே தான் வந்து திருப்பரங்குன்றம் இருந்துச்சு. அதனால தான் அங்கே போய் இப்போ சாமி கும்பிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கேன்.
இந்த கோயிலுக்குமே நான் வந்தது இல்லைங்க. நான் வந்து சின்ன வயசாக மணிங்க வந்து எல்லாம் மதுரையில் வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில் அவங்க மாமா வந்து அங்கே இருந்தாங்க. அப்போ நாங்கள் லீவுக்கு ஒன் டைம் வந்து போயிருக்கையில் வந்து பழமுதிர்ச்சோலை மட்டும் போயிருக்கேன். அது கூட எனக்கு இன்னும் ஞாபகம் கிடையாது. நான் வந்து கண்மணி மாதிரி இருக்கையில் வந்து போயிருக்கேன். இப்போ அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த கோயிலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்துட்டோம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா 6 படையில் இதுதான் ஃபஸ்ட்டு படை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்லிட்டு இருந்தா. அப்படியா, எனக்கு இதெல்லாம் தெரியாது, சரி வா ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
என்னமோ வந்திருக்கேன், ஞாபகம் இல்லை.
நான் வந்ததே இல்லை. நான் வந்து பழமுதிர்ச்சோலை நீங்கெல்லாம் மதுரையில் இருக்கையில போனதோட
அழகர் கோயில் அங்கே
பழமுதிர்ச்சோலைன்னா அப்புறம் அழகர் கோயிலுன்ற.
அதுதான் ரெண்டு ஒன்று தான் மெண்டலு.
இவனெல்லாம் மதுரையில இருந்தான்னு சொல்லவே வேணாம்னு சொல்லுவாங்க,
அப்படியா?
அழகர் கோயில் கீழே இருக்குது, பழமுதிர் சோலை மேல இருக்கு.
கடுப்பா இருக்கு.
ஆ சரி, ரைட்டு விடு, எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் அப்பயும் ஒண்ணுதான். ஆமா, எப்படி இப்பெல்லாம் நீ உன்னையும் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
சரி ஓகே, நான் எங்கேயுமே வந்ததில்லை. அது வந்திருக்கேன், ஆனால் ஞாபகம் இல்லை.
6 படையில இன்னைக்கு வந்து எத்தனை படை சுத்தணும்? 2 படை போயிடும்.
ரெண்டு படை ஆறு தான்.
எப்படியோ இங்கேயாச்சும் ஒரு வகையா வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க வந்து செம கூட்டங்க. வந்து சொன்ன மாதிரி 1 லட்சம் பேத்துக்கு மேல இருந்தாங்க. ஆனா இங்க இப்ப இந்த டைம்ல இப்ப கூட்டம் பாத்தீங்க அப்படின்னா இங்கே அதிகமாயிருச்சு. எப்படி ஆண்டியோட நம்மளும் வந்து நல்லபடியா வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டோம். நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வேற அந்த கோயிலுக்கு ரொம்ப மன நிறைவா கும்பிட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கோயில் பார்க்குறக்கு உள்ளே செம சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கங்கே கடை வீதிகளும் அங்கே இருக்க சில சிற்பங்கள்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் உண்மையாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம் அந்த கோயிலுக்கு இங்கே வந்தது.
இல்லையா?
ம், என்னது திரும்பி இங்கேயும் வந்து ஆரம்பிச்சான் பாத. எவ்வளோ ராஜி?
ஆமா, இங்கே வச்சிருந்தாங்க.
அது
தட்டில் அதெல்லாம் இருந்துச்சு.
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, இது ஒன்று எடுக்குது பாரு. ஏய், பில்லு போடணும் அது.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம்.
உனக்கு ஹாப்பியா?
அவன் ஹாப்பி. அவன் வந்தது என்கிட்ட.
உனக்கு ஹாப்பியா?
நான் ரொம்ப ஹாப்பி.
ஆ,
இப்போ யாருக்காண்டி வந்தீங்க அண்ணா? எனக்கோசரம்.
<laughs> உனக்காண்டி தான் இங்கே வந்தோம்.
காலையில் நான் ரொம்ப சோகமாயிட்டேன்னு என்னை கூட்டிட்டு வந்தாங்க.
ஆ, அதுக்காண்டி தான் இங்கே வந்தோம். முதல் படை வீடுன்னு.
அதான் சொன்னோம்.
ஆ,
முதலாம் படம், ரெண்டாம் படம்.
thirchendur.
அதை விடு. நீ திரும்ப திரும்ப டவுட் கேட்கக்கூடாது, விடு.
இல்ல தெரிஞ்சு கரெக்டா.
காஃபியை குடி, காஃபியை குடி, நேரமாச்சு.
நீ செம்பட்டில பஸ் ஏற்றி விட்டு.
ம்,
ஆ ஆமா, இப்படியே பேக்கெல்லாம் எடுத்துக்கிறேன், பின்னாடி முன்னாடி வச்சுக்கிறேன்.
இல்லை, செம்பட்டியில் போய் இறக்கி எடுத்துக்கலாம்.
ரொம்ப டிராபிக்கா இருக்காதா?
மதுரையிலேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோங்க. ராஜி வந்து போகிற வழியிலே வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து நான் இறங்கிக்கிறேன், என்ன நீங்கள் அங்கே வரைக்கும் வராட்டி என்ன ரொம்ப டயர்டாக இருக்குது அண்ணா ஏற்னி அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து இறங்கிட்டா. அவளுக்கு வந்து ஒரே பஸ் ஒட்டன்சத்திரத்துக்கு நேராக வந்து நான் பஸ்ஸில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கிட்டா. அப்படியே
பஸ் ஏற்றி விடணுமா?
ஆமா, நான்
பஸ்ஸு அங்கே தான் ராஜி வரும். தேனி வண்டி இங்கிட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு வண்டி தான் வரும். நம்ம அங்கே நிற்கணும். ம், ரித்வினே, ராஜித்தி கூட போறியா?
வேண்டாம். நான் எடுப்பேன்.
ஃபோனு பழனி வண்டி இருக்கு, ஏறிக்கா.
மாமா வரேங்க மாமா.
சரி ராஜி, பார்த்து போயிட்டா.
நாங்களும் வந்து வர வழியிலே டிஃபன் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க. 9:30 ஆயிடுச்சு. வந்தோடனே பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு உட்கார வச்சுருக்கேன். இனி தான் சாப்பாடு ஊட்டி விடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நைட்டு வந்து ஒரு 9 o'clock தான் வந்தோம். வரையிலே வந்து டிஃபன்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்களெல்லாம் ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டேன். நான் தான் போய் ஃப்ரெஷ் ஆகணும். செம்ம டயர்டு. நாங்களாச்சும் கொஞ்சம் உட்காந்துட்டு போனோம். மணி கிட்டத்தட்ட நேற்று நைட்லேருந்து தூங்காமல் ஸ்டில் now வண்டி ஓட்டிட்டு வந்துட்டாரு. செம்ம டயர்டில் இருக்காரு. தூங்கினா கூட காலையில் எந்திரிக்க மாட்டார் போல, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் நாளைக்கு வேலைக்கும் வேற போகணும். என்ன பண்ண போறாருன்னு தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம thirchendur இந்த ட்ரிப் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye. பாப்பா பாய் சொல்லு. குட் நைட் சொல்லிருங்க.